தோட்டத்தை தங்கச் செடிகளால் நிரப்பச் சொன்னான். அதுவும் நடந்தது. கேசவன் விரைவிலேயே பெரும் செல்வந்தனாகிவிட்டான். ஆனால் அவனுக்கு குட்டி சாத்தானுக்கு வேலை கொடுப்பது சவாலாக இருந்தது. கேரளாவின் அடர்ந்த காடுகளுக்கு அருகில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே கேசவன் என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கும் அவனது மனைவிக்கும் எப்போதும் வறுமையே துணையாக இருந்தது. ஒரு நாள் கேசவன் காட்டுக்குள் விறகு வெட்டச் சென்றபோது அங்கே ஒரு சிறுவன் வடிவில் இருக்கும் ஒரு குட்டி சாத்தானைக் கண்டான். அந்தச் சாத்தான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருந்தது. குட்டி சாத்தான் கேசவனை பார்த்து, எனக்கு ஒரு சிறிய வேலை கொடு. அதற்கு ஈடாக உனக்கு நான் செல்வத்தை அள்ளிக் கொடுக்கிறேன் என்றது. கேசவன் ஆச்சரியப்பட்டான். நீ என்ன வேலை செய்வாய் என்று கேட்டான். சாத்தான் சிரித்தது. என்னால் ஒரே நொடியில் பல அற்புதங்களைச் செய்ய முடியும். ஆனால் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ எனக்கு இடைவிடாமல் வேலை கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் சும்மா இருந்தால் உன்னை நான் பிடித்து விடுவேன் என்று ஒரு நிபந்தனை விதித்தது. வறுமையில் வாடிய கேசவன் வேறு வழியின்றி அந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டான். முதலில் கேசவன் அந்த சாத்தானை வைத்து ஒரே நாளில் தன் வயல் முழுவதையும் உழச் சொன்னான். சாத்தான் விரைவில் உழுது முடித்தது. அடுத்ததாக கிராமத்தின் எல்லையில் ஒரு பெரிய சுவர் கட்டச் சொன்னான். அடுத்த கணமே சுவரும் எழுப்பப்பட்டது. அதன் பிறகு அவன் வீட்டுத் தோட்டத்தை தங்கச் செடிகளால் நிரப்பச் சொன்னான். அதுவும் நடந்தது. கேசவன் விரைவிலேயே பெரும் செல்வந்தனாகிவிட்டான். ஆனால் அவனுக்கு குட்டி சாத்தானுக்கு வேலை கொடுப்பது சவாலாக இருந்தது. சாத்தான் எப்பொழுதும், அடுத்த வேலை என்ன, நான் சும்மா இருக்கிறேன் என்று சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் கேசவனுக்கு வேறு எந்த வேலையும் கொடுக்கத் தோன்றவில்லை. குட்டி சாத்தான் அவனை பிடிக்க வருவதற்கு முன் கேசவன் ஒரு சாமியாரிடம் ஓடினான். சாமியார் நிதானமாக யோசித்து, சாத்தானை பிடித்து வைப்பதற்கு ஒரு வழி சொல்கிறேன் என்றார். சாமியார் கேசவனிடம், சாத்தான் எப்போதும் பெரிய சவால்களையும் வேகமான காரியங்களையும் விரும்புகிறது. அதனால் அதற்கு மிகச்சிறிய ஆனால் அசைவற்ற ஒரு வேலையை கொடுங்கள் என்றார். சாமியார் சொன்ன யோசனைப்படி கேசவன் ஒரு சிறிய பொட்டுச் சந்தனத்தை எடுத்து குட்டி சாத்தானின் உள்ளங்கையில் வைத்து, சாத்தானே, இதுதான் உனது புதிய வேலை. இந்தச் சந்தனத்தை கீழே கொட்டாமல், இது காய்ந்து போகாமல், இதை தினமும் நீ ஈரப்பதத்துடன் வைத்திருக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் உன் கவனத்தை இதிலிருந்து ஒரு கணம் கூட விலக்கக்கூடாது. அப்படி விலகினால் நீ எனக்குச் செய்யும் சேவையிலிருந்து விடுபட்டு வேறு எங்காவது சென்று விடலாம் என்று கூறினான். மகத்தான மலைகளை நகர்த்திய சாத்தான் இந்த கட்டளையைக் கேட்டு முதலில் கேலி செய்தது. இதுவா வேலை? எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறது என்றது. ஆனால் அந்தச் சிறு சந்தனப் பொட்டை தன் உள்ளங்கையில் வைத்துக் கொண்ட சாத்தான் விரைவிலேயே அதன் சவாலை உணர்ந்தது. அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்க அதை தனது மனக்கண்களால் எப்போதும் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருந்தது. கண் சிமிட்டினால் சந்தனம் காய்ந்துவிடுமோ, கவனம் சிதறினால் அது விழுந்துவிடுமோ என்ற பயம் அதற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. பெரிய உலகத்தைச் சுழற்றிய அதன் ஆற்றல் இப்போது ஒரு சிறிய சந்தனப் பொட்டின் மீது முடங்கியது. அதன் வேகம் தணிக்கப்பட்டது. அதன் சக்திகள் ஒரு துளியில் கட்டுண்டது.
பெரிய வேலைகளைக் கொடுக்கும்போது சுறுசுறுப்பாக இருந்த சாத்தான் இந்த தொடர்ச்சியான கவனச்சிதறல் இல்லாத அசைவற்ற நுண்ணிய வேலையால் வெறுப்படைந்தது. அது நாள் முழுவதும் ஒரு மூலையில் அமர்ந்து உள்ளங்கையின் சந்தனப்பொட்டை பார்த்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பொறுமையிழந்த குட்டி சாத்தான் மெதுவாக அங்கிருந்து எழுந்து சந்தனப்பொட்டை காற்றில் விட்டுவிட்டு கேசவனுக்கு விடை கொடுத்துவிட்டு மீண்டும் காட்டுக்குள் சென்று மறைந்துவிட்டது.